எண் 466. அடுத்து துர்க்கையின் பாடல் பாடச் சொல்லி இருக்கின்றீர்கள். துர்க்கை என்பவள் நம் துக்கத்தை போக்குபவள், நம்முடைய வியாதியை ரோகத்தை போக்குபவள். நாமெல்லாம் சைவ சித்தாந்த சிவதர்ம பரிபாலன ரத்ன மணிமகுட தனவணிக பூபால வைசியர்கள். நமக்கு துக்கமும் இல்லை, ரோகமும் இல்லை. நாவுக்கரச பெருமான் சொல்லுவார், நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலை இல்லேம், ஏமாப்போம், பிணியறியோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்பார். நமக்கு எந்த நாளும் இன்பம்தான், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. அப்படி இருக்க நமக்கு துக்கத்தையும் வரவழைத்து அதை போக்கக்கூடிய துர்க்கையையும் பாட வேண்டுமா என்று நான் எண்ணினேன். ஆகினால் தான் இவ்வளவு நாளும் பாடவில்லை. இப்பொழுது அபிராமிப்பட்டர் ஒரு பாடல் சொல்லுவார். அந்த உலகத்தில் உள்ள அண்ட சராசரத்தில் உள்ள அத்தனை சக்திகளும் பராசக்தியின் உள்ளே அடக்கம். அதை ஒரு பாடல் சொல்லி இந்த வகுப்பை நான் நிறைவு செய்கின்றேன். நாயகி நான்முகி நாராயணிகை, நாயகி நான்முகி நாராயணிகை, நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமழை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி துர்க்கை. நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமழை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என் தாயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்சசாயகி சம்பவி சங்கரி சாமழை சாதினச்சுவாயகி வராகி மாலினி சூலினி துர்க்கை வாராகி மாலினி சூலினி சூலினி மாதங்கி என் தாயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அத்தனை சக்திகளும் பராசக்தியினிடம் அடக்கம். அந்த பராசக்தியினுடைய திருவடியில் நம்முடைய சரணமானது அது நமக்கு அரணாக இருந்து நம்மை காலமெல்லாம் நமக்கு பாதுகாக்க, நம்முடைய வாழ்வு முழுவதும் நமக்கு பாதுகாப்பாக அந்த சக்தி நமக்கு பராசக்தி இருப்பாள் என்று சொல்லி, மேலும் ஒருவளர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடும் வெள்ளை உடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால். எம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார், உமையம்மையோடு ரிஷப வாகனத்தில் ஏறி வரக்கூடிய அந்த சிவபெருமானையும் உமையம்மையும் நாம் மனதிலே நினைந்து விட்டால் என்ன என்று கேட்கின்றீர்கள். அந்த உமையம்மை சிவபெருமானையும் நாம் நினைந்து விட்டால் இந்த உலகில் உள்ள அண்ட சராசரத்தில் உள்ள அத்தனை சக்திகளும் அத்தனை தேவிகளும் அத்தனை தெய்வங்களும் நமக்கு வசப்படும் என்றார். அருநெறி என்றால் நமக்கு வசப்படும், நம்முடைய ஏவலை கேட்கும், நாம் நினைத்ததை நடத்தி வைக்கும், நாம் சொல்வதையெல்லாம் நமக்கு தருவார் என்று பாடுவார். அந்த பாடலை பாடி இதை நிறைவு செய்கின்றேன். உருவழற் பவழமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி திசை தெய்வமான பலவும். திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருமகள் கலையதூர்தி ஜெயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருமகள் கலைமகள் மலைமகள் இன்னும் அண்ட சராசரத்தில் உள்ள அத்தனை சக்திகளும் அத்தனை தெய்வங்களும் நமக்கு வசப்படும். நமக்கு நம்மளுக்கு திருவருள் சிறந்து நமக்கு நம்முடைய திருவருளை நமக்கு தரும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.